Hi friends, அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசாங்கம் பட்ஜெட் கூட்டத்தொடரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இலவச லேப்டாப் வழங்கும் திட்டத்தை வந்து புதிதாக தொடங்கப்படும் சொல்லிட்டு கல்லூரி மாணவர்களுக்கு இந்த ஆண்டு வழங்கப்படும் சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதே போல் இப்போ அதற்கான டெண்டர்லாம் கோரப்ப டெண்டர்லாம் கேட்கப்பட்டு டெண்டர் பெறப்பட்டு அவங்களாம் செலக்ட் பண்ணி இப்போ ஃபைனல் ஸ்டேஜில் இருக்குது. அது எப்பொழுது சார் கொடுப்பாங்க என்பது தான் நிறைய பேரோட கொஷின் கேட்கிற, யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும் என்ப முழுமையான தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். தமிழக அரசாங்கம் பட்ஜெட் கூட்டத்தொடரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கல்லூரி அரசு கல்லூரியில் படிக்கும் மாணவர்களுக்கு இலவச லேப்டாப் திட்டத்தின் மூலமாக இருபது லட்சம் பேருக்கு லேப்டாப் வழங்கப்படும் சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதிமுக எதிர்க்கட்சி தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்களோட ஆட்சி காலத்தில் க பள்ளி செல்லும் மாணவர்களுக்கு நாங்கள் லேப்டாப் கொடுத்தோம், திமுக அரசு வந்தவுடனே ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அந்த லேப்டாப் திட்டத்தை நிறுத்திட்டாங்க, மடிக்கணினி திட்டத்தை நிறுத்திட்டாங்க அப்படி சொல்லியிருந்தாங்க. அதை பேஸ் பண்ணி தமிழக அரசாங்கம் இப்பொழுது கல்லூரியில் படிக்கும் மாணவர்களுக்கு இருபது லட்சம் லேப்டாப்பு இந்த ஆண்டு வழங்கப்பட சொல்லியிருக்காங்க. அது எப்போது சார் பார்த்தீங்கன்னாக்கா தமிழக அரசாங்கம் டெண்டர் கோரப்பட்டது. டெண்டர் கோரப்பட்டு மூணு நிறுவனம் வந்து பண்ணாங்க. ஹெச்பி, ஏசர் அண்ட் டெல்லு மூன்று நிறுவனமும் டெண்டர் கொடுத்துருந்தாங்க. அந்த டெண்டர் கொட்டேஷன் கொடுத்துருந்தாங்க. அந்த கொட்டேஷனில் ரெண்டு நிறுவனம் செலக்ட் ஆகிட்டாங்க. ஏசரும் டெல்லும் வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு விதமான ப்ராசஸர் கொடுக்குறாங்க. கல்லூரி மாணவர்களுக்கு முதற்கட்டமாக பத்து லட்சம் லேப்டாப்களை மாணவ மாணவிகளுக்கு விநியோகம் செய்ய, அதன் பிறகு கூடுதலாக பத்து லட்சம் லேப்டாப்கள் விநியோகம் செய்யப்பட திட்டமிடப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட ஒப்பந்தப்பட்ட நிறுவனங்கள்கிட்ட மாவட்ட வாரியாக பராமரிப்பு மையங்கள் அமைக்கப்படும். இதன் மூலம் மாணவ மாணவிகள் தங்களது லேப்டாப்பில் ஏதேனும் பிரச்சனை எழுந்தால் அது சம்பந்தப்பட்ட பராமரிப்பு மையம் சென்று சரி செய்து கொள்ள முடியும். அதற்கான பராமரிப்பு மையம் சர்வீஸ் சென்டரும் ஓப்பன் பண்ணணும் அந்தந்த மாவட்டத்தில் சொல்லியிருக்காங்க. லேப்டாப் பழுது தொடர்பான ஆன்லைன் புகார் வசதியும், மேலும் லேப்டாப் குறைபாடு குறைகள் தொடர்பான ஆன்லைன் வாயிலாக புகார் தெரிவிக்கும் வசதியும் செய்யப்பட்டுள்ளது சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைன்லேயே நீங்கள் புகார் பண்ணலாம். இதுக்கான கஸ்டமர் சர்வீஸ் பாயிண்ட்லாம் நம்ம ஓப்பன் பண்ணணுன்ற மாதிரி மாவட்ட வாரியாக கொடுத்துருக்காங்க. என்னென்ன லேப்டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழக அரசு மாணவர்களுக்கு வழங்கப்படும் லேப்டாப் என்னென்ன அம்சங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா Intel Core i three, A A M D Ryzen ஆகிய ப்ரா ப்ராசர்கள் அல்லது அதற்கு மேற்பட்ட திறன் வாய்ந்த ப்ராசர்கள் இடம்பெற சொல்லியிருக்காங்க. ஃபோர் கோர் ப்ராசஸர் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபோர் கே வீடியோ ப்ரா பார்த்து ரசிக்கும் வழியில் அம்சங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எயிட் ஜிபி ரேம் இருக்கும். பதினாலு இன்ச்சு அல்லது பதினஞ்சு புள்ளி ஐந்து ஆறு இன்ச்சு வந்து திரை கொண்டு இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. யூஎஸ்பி சி டைப் போர்ட்டுகள் ஒன்று இருக்கும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. M S Office three sixty five one இயர்க்கான free வெர்ஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது இந்த நிறுவனங்கள் வந்து இந்த கொண்டேஷனில் கொடுத்துருக்காங்க, டெண்டரில் கோரியிருக்காங்க. தமிழக அரசாங்கம் ரெண்டு நிறுவனத்தை செலக்ட் பண்ணிட்டாங்க. தமிழக முதலமைச்சர் மட்டுமல்லாமல் துணை முதலமைச்சர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கூடிய விரைவில் லேப்டாப் வழங்கும் திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் சொல்லிட்டு அரசு அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தப்பட்டுள்ளது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அக்டோபர் மூணாம் தேதி நேற்று நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் இந்த தகவல் கொடுத்துருக்காங்க. இந்த மாதத்தில் பத்து லட்சம் லேப்டாப்புகளை விநியோகம் செய்யப்பட வேண்டும் சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீபாவளிக்கு முன்னதாகவோ அல்லது தீபாவளி கழிச்சோ வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த மாதம் வருன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழக அரசாங்கம் யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும் சார்ன்ற கேள்விக்கு தமிழக அரசாங்கம் அரசு கல்லூரியில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு கிடைக்கும்ன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு தெரிஞ்ச தமிழ் புதல்வன் தமிழ் புதல்வி மாணவர்கள் தமிழ் புதல்வன் தமிழ் புதல்வி திட்டத்தின் மூலம் ஆயிரம் ரூபாய் பெறும் மாணவர்களுக்கு இந்த திட்டத்தின் பயன்பெறுவார்கள்ன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் கண்டிப்பாக இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறுவாங்க. ஆயிரம் ரூபாய் மாதம் மாதம் வாங்குறவர்களுக்கு லேப்டாப் வழங்கப்படுன்ற மாதிரி தமிழக அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. அது கூடிய ஒரு அஃபிஷியலாக நோட்டிஃபிகேஷன் வந்தோன்னே நம்ம சேனல் அப்டேட் பண்ணுவோம். நீங்களும் மிஸ் பண்ணாமல் வாங்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.